ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. காமாட்சி தேவி கி ஜெய். பாதாரவிந்த சதகத்தின் முப்பத்தி ஒன்றாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். சுராணாம் ஆனந்த பிரபலனதயா மண்டனதயா நகேந்தோ ஜோஸ்னாபி விஷ்ணுமரதம கண்டனதயா பயோஜஸ்வி த்வேஷ பிரதரததயா த்வச்சரண யோகோ விலாச காமாட்சி பிரகடயதி நைஷாகர தசா. சுராணாம் ஆனந்த பிரபலனதயா மண்டனதயா நகேந்தோ ஜோஸ்னாபி விஸ்வமரதம கண்டனதயா பயோஜ ஸ்ரீத்வேஷ விரதரதயா த்வச்சரணயோஹோ விலாச காமாட்சி பிரகடயதி நைஷாகரதசாம். என்ன சொல்ற காமாட்சியே, உம்முடைய சரணங்கள் இரண்டிலும் உள்ள காந்தியானது தேவர்களுக்கு எப்படி இருக்கும்னா அமிர்தமயமாக இருக்காம். தேவர்களுக்கு அமிர்தமயமாக இருப்பதனால மிகுந்த ஆனந்தத்தை கொடுக்கிறதா. அமிர்தம் கிடைச்சதுன்னா யாருக்குத்தான் சந்தோஷம் இல்லை? அப்போ அம்பாளோட சரணங்கள் அந்த ஒளி காந்தியானது அமிர்தமயமாக இருக்கிறதுனால அவர்களுக்கெல்லாம் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதாகவும், தேவர்களின் முடிகளுக்கு அலங்காரமாக அழகு வாய்ந்திருக்கிறதா அவளோட பாதங்கள் வந்து. அவளுடைய நகங்கள் எப்படி இருக்குன்னா நில ஒளியையே தோற்கடிக்கக்கூடியதான அப்பேற்பட்ட ஒளி மிகுந்தது நகங்களுடைய இது. சௌந்தரிய லகரில் ஆதிசங்கராச்சாரியர் சொல்லியிருப்பார், அந்த கிரீடங்களோட நுனி பட்டு பட்டு நகங்கள் வந்து காந்தி ஒளி வீசதான். அப்போ வெண்மை நிறம், அப்போ சந்திரனோட ஒளிக்கே சவால் விடுவது போல அம்பாளோட பாதத்துல அந்த நகங்களோடு நில ஒளி அது அப்படியே அவர்களுடைய மனசுல அஜ்ஞானம்ங்கிற இருள் சூழ்ந்திருக்கு இல்லையா, அந்த அஜ்ஞானம்ங்கிற இருளை அகற்றுவதாக அழித்து விடுவதாகவும் அமைந்திருக்கிறது. மேலும் எப்படி இருக்கான், செந்தாமரை நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மாலையானா அது கூம்பி போயிடும். ஆனா அம்பாளோட பாதங்கள்ங்கிற தாமரை எப்பொழுதும் மலர்ந்து அப்படியே விகசித்திருக்குமா. அப்போ செந்தாமரையோட காந்தியோட அதற்கு வந்து போட்டி இருக்கான், அதற்கு பகையா இருக்கான் அம்பாளோட பாதங்கள் ஒரு. செந்தாமரையோட காந்தியோட பகை கொள்வதாக இருக்கின்ற அந்த விரதத்துல சந்தோஷம் அடையக்கூடிய தன்மையோட இருக்கான். அப்பேற்பட்ட இன்புறும் தன்மையாலும் சந்திரனுடைய ஒளியின் நிலைமையை பெற்றிருப்பதை அது வெளிப்படுத்துகிறது அப்படிங்கிற மூக்கர் வந்து என்னன்னா, காமாட்சியோட இரண்டு பாதங்களின் ஒளியானது எப்படி இருக்கு, தேவர்களுக்கு அமிர்தம் அடைந்ததை போன்ற ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. அம்பிகையோட பாதாரவிந்தங்களை வணங்கும் போதெல்லாம் அம்பாளோட கால் மற்றும் நக ஒளிகள் எல்லாம் அவர்கள் முடிமேல பட்டு இருளை எப்படி, அதாவது அஜ்ஞானம்ங்கிற இருள் சூழ்ந்திருக்கு இல்லையா, அதையெல்லாம் அடியோடு அழிப்பதாக இருக்கின்றது. தாமரை, அதாவது செந்தாமரையோட பெருமை, மலர்னா சிறந்தது தாமரை சொல்லுவோம், அது சாயங்காலமான கூம்பி போயிடும். அப்ப தாமரையோட பெருமையை அழிப்பதையே ஒரு விரதம் மாதிரி எடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த விரதமாக வைத்துக் கொண்டுள்ள தேவியின் நிலவு போன்ற அந்த பாத நக ஒளியானது நம்முடைய அஜ்ஞானம்ங்கிற மக மன இருளை, அக இருளை நீக்கட்டும் அப்படின்னு மூக்கர் வந்து வேண்டிக்கிறார். நாமளும் வேண்டிப்போம், நம்மளோட மனசுல அஜ்ஞானம்ங்கிற இருள் சூழ்ந்திருக்கு, அதையெல்லாம் அவரோட பாதார விந்தங்களை நினைக்கும் போது நமக்கு எல்லாம் அந்த இருள் விலகும் அப்படின்னு சொல்ற. அடுத்தது முப்பத்தி இரண்டாவது ஸ்லோகத்துல என்ன சொல்ல போறன்னா, சிதிம்னா காந்தீனா நகர ஜனுஷாம் பாதநலின சவீனா ஷோணிம்னா தவ ஜனனி காமாட்சி நமனே லபந்தே மந்தார கிரதித நவபந்தோக குசுமஸ்ரஜா சாமீச்சீன்யம் சுரபுர புரந்திரீ கச்சபரா. சிதிம்னா காந்தீனா நகரஜனுஷாம் பாதநலினச்சவீனா ஷோணின்னா தவ ஜனனி காமாட்சி நமனே லபதே மல்தார கிரதித நவபந்தோக குசுமஸ்ரஜா சாமீச்சீன்யம் சுரபுர புரந்திரி கச்சபராகா. தேவலோகத்து ஸ்ரீகள் காமாட்சி அம்மையே உம்மை நமஸ்காரம் பண்ணும்போது வணங்கும் போது அந்த தேவலோகத்து ஸ்திரீகளுடைய கூந்தல், அந்த கூந்தல்கள் எல்லாம் உன்னுடைய நகங்களில் இருந்து ஒரு காந்தி வெளிப்படுறது இல்லையா? அந்த வெளிப்படுகின்ற காந்தி, அந்த ஒளிகளின் வெண்மையினாலும் உன்னுடைய திருவடி தாமரைகளுடைய காந்தி எப்படி இருக்கா? அவங்களோட தாமரை போன்ற பாதம் செந்நிறமானது. அந்த திருவடி தாமரைகளுடைய காந்திகளின் செந்நிறத்தாலும் எப்படியோ எப்படி இருக்கான்னா புதிய மந்தார மலர்களை சேர்த்து கோர்த்து எடுத்த செம்பரத்தம்பூ மாலைகளோட அழக பெறறதாம். அப்பேற்பட்ட செம்பரத்தம்பூ மாலைகளின் அழகான தன்மையை எல்லாம் அது அடைகின்றது. அந்த கூந்தல்கள் உம்முடைய பாதங்களிலே எப்படி இருக்கும்? அதெல்லாம் சாத்திய பூமாலை போல இருக்காம். அவளுடைய கூந்தல்கள்ல இந்த வெண்மை ஒளி, அந்த செந்தாமரை ஒளி, செந்நிறம் எல்லாம் அப்படியே புதிய செம்பரத்தம்பூ மாலையை கோ கோர்த்து கட்டி வைத்த சாத்தி வைத்த மாலைகள் போல தோற்றமளிக்கின்றது. தேவலோகத்து ஸ்திரீகள்லாம் அம்பாளோட பாதார விந்தங்கள்ல வணங்கும் போது அவர்களோட கூந்தல்கள் மேல என்னது, தேவியோட கால் நகங்களில் அந்த வெண்மையான ஒளி வந்து அப்படியே பிரதிபலிக்கிறது. அதே சமயம் திருவடித்தாமரைகளோட செந்நிற காந்திகளும் அது போட்டி போட்டுட்டு அதன் மேல வீசும் போது அந்த காட்சி புதிய மந்தார மலர்களை சேர்த்து கோத்த செம்பரத்தம்பூ மாலைகளை தேவியோட பாதங்களில் சாத்தினார் போல் சூட்டினார் போல காணப்படுகின்றது. அந்த வெண்மையும் சிவப்பும் எதை குறிக்கின்றதா? சிவசக்தியா சொல்றோம். சிவனோட நிறம் வந்து வெண்மை, பொன்னான் மேனியனேன்னு சொல்லுவா. மஞ்சளும் வெண்மையும் கலந்த நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு மஞ்சள் கலந்து, அப்போ அந்த வெண்மையும் சிவப்பும் சேர்ந்து சிவசக்தி ஐக்கிய சொரூபத்தை சொல்ற மாதிரி அது ஒரு சூச்சகமாக விளங்குகின்றது அப்படின்னு சொல்றார் Muka Kavi. அடுத்தது முப்பத்தி மூன்றாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்ப்போம். ஸ்புரன் மத்யே சுத்தே நககிரண துக்தாப்தி பயஷா வகன்னப்ஜம் சக்ரம் தரமபி ச லேகாத்மகதயா श्रितो मास्यं रूपं श्रियमपि तथा नो निरुपमां त्रिधामा कामाक्ष्याः पतनलिननामा विजयते। स्फुरन्मध्ये शुद्धे नखकिरणदुक्ताति पयसा वकन्नब्जं चक्रं ध्वजमपि च लेखात्मकतया श्रितो मास्यं रूपं श्रियमपि तथा नो निरुपमां त्रिधामा कामाक्ष्याः பதனலின நாமா விஜயத்தே. முப்பத்தி மூன்றாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, காமாட்சியோட திருவடி தாமரை அப்படின்னு பெயர் பெற்றவர் யாரான்னா மகாவிஷ்ணு. அந்த மகாவிஷ்ணு திருத்தாமான பேரு மகாவிஷ்ணுக்கு. அந்த திருத்தாமா அதாவது மூன்று இருப்பிடங்களை கொண்டவர் அப்படி என்று பெயர் அவர். அதற்கு ஏற்றாற் போல சங்கு, சக்கரம், தாமரை மலர் இதையெல்லாம் இரேகை வடிவங்களாக அம்பாள் தம்மிடத்திலே வைத்துக் கொண்டிருக்கின்றாளாம். எப்படி தேவதைகளின் வடிவங்களாய் ரேகை வடிவங்களாய் தம்மிடத்திலே கொண்டு நகங்களின் ஒளிகளாகிய திருப்பாற்கடலோடு பரிசுத்தமான, அதாவது வானத்தில நகங்களோட ஒளிகளாகிய திருப்பாற்கடலில் பரிசுத்தமான வெண்மையான மத்திய பாகத்தில் விளங்குபவராகவும், பூமியில எப்படி இருக்க மத்ஸ்ய ரூபம் எடுத்துட்டு வந்த மச்ச வடிவமான ரேகையை மேற்கொண்டவராயும், வைகுண்டத்தில ஒப்பற்ற ஸ்ரீதேவியை அந்த காந்தியை தரித்துக் கொண்டிருப்பவராகவும் சிறந்து விளங்குகின்றார். அம்பாளோட பாதத்துல மகாவிஷ்ணு திருதாமா அந்த மூன்று இருப்பிடங்களையும் கொண்டிருக்கிறார்னு சொல்ற. அந்த திருவடி தலத்துல சங்கு ரேகை, சக்கர ரேகை, பத்ம ரேகை, மத்ஸ்ய ரேகை அப்படி எல்லாம் இருக்கு அம்பாளோட பாதத்துல. ஒப்பற்ற அழகு உடையதாக இருந்து அந்த நகங்களோட ஒளி காந்தியினுடைய பிரகாசிப்பதால் மூன்று உலகத்தில் உள்ள மகாவிஷ்ணுவோட மூர்த்திகள் மூன்றும் இங்கே ஒருங்கே ஒன்று சேர்ந்து இருக்கின்றதோ அப்படி என்று ஒரு தோற்றத்தை கொடுக்கின்றது அப்படிங்கிறார் மூகர். ஏன்னா தேவி காமாட்சியோட திருவடி தாமரை, அதான் மகாவிஷ்ணு. மூன்று இருப்பிடங்களை கொண்டவர் திரிதாமா. சங்கு, சக்கரம், தாமரை இதையெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறார். அம்பாளோட பாதங்கள்ல சங்கு ரேகை, சக்கர ரேகை, பத்ம ரேகை, மத்ஸ்ய ரேகை எல்லாம் ஒப்பற்ற அழகோட அந்த காந்தியோட, அந்த நகை காந்தியோட நடுவுல இதெல்லாம் பிரகாசிக்கிறதுனால இது எப்படி இருக்கான்? வானம், வைகுண்டம், பூமி இந்த மூன்று இடங்களிலும் விளங்கும் மகாவிஷ்ணுவோட மூன்று மூர்த்தங்களும் தேவியோட பாதங்கள்ல ஒருங்கே சேர்ந்து அமைந்ததை போல தோற்றமளிக்கின்றது. அப்பேற்பட்டவள் தாமரை எப்ப யார் வாசம் செய்யக்கூடியது இடம்? லக்ஷ்மி ஸ்திரவாசம் செய்யக்கூடிய இடம் தாமரை. ஓ, வைகுண்டத்துல மகாவிஷ்ணு லக்ஷ்மிங்கிற ஸ்ரீதேவியை எங்க வச்சுட்டு இருக்க? தன்னுடைய ஸ்ரீவத்சமா இருக்கக்கூடியது. அந்த ஸ்ரீதேவியை தன்னோட இதயத்துல தரித்து கொண்டு பூமியில மத்ஸ்யரேகையாக இருந்து கொண்டு வானத்துல திருப்பாற்கடல்ல பரிசுத்தமான வெண்மை ஒளியாக மகாவிஷ்ணு திரிதாமா என்ற மூன்று இருப்பிடங்களையுமே அம்பாளோட பாதத்திலேயே பெற்று விளங்குகின்றார் அப்படின்னு மூக கவியோட இது பாருங்க. என்ன அழகான ஒரு ஒப்புமை என்ன கொண்டு வந்திருக்கார் திரிதாமா அப்படிங்கிற மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவோட சகோதரி அம்பாள், அம்பாளோட இதுலயே அவர் வாசம் செய்கிறாருங்கிறதுக்கு சொல்றார். தங்க மேல அவ்வளவு பாசம் அவருக்கு. தங்கையின் திருக்கரத்தை யார் கையில கொடுக்கிறார்? யார்? விஷ்ணுவோட கையில பிடித்து கொடுக்கிறார். விஷ்ணு வந்து சிவனோட கையில மகாவிஷ்ணு தன்னோட கையில தாங்கி தன்னுடைய தங்கையோட கரத்தை, தங்கையின் மலர்கரத்தை தன் கைகளில் தாங்கி சுந்தரர் கிட்டக்க ஒப்படைக்கிறார். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தையே நம்மளுக்கு இதை நினைவுபடுத்துற மாதிரி இருக்கு அம்பாளோடது. அப்பேற்பட்ட மூன்று ரேகைகளையும் அம்பாளோட பாதத்திலேயே வைத்துக்கொண்டு தன்னுடைய வாசஸ்தலமாக தங்கையோட பாசத்தினால அப்படி இருக்கார் போலப்பே அப்படின்னு இந்த மகாவிஷ்ணு அங்கேயே இருக்கார் வாசஸ்தலமாக கொண்டார்னு மூக கவியோடு அப்பேற்பட்ட ஓமையோட இந்த ஸ்லோகம் ரொம்ப அழகா இருக்கு. அடுத்தது முப்பத்தி நான்காவது ஸ்லோகம். நகஸ்ரீ சன்னத்த ஸ்தபக நிச்சித ஸ்வைச்ச கிரணைஹே பிஷங்கை காமாட்சி பிரகடித லசத் பல்லவ ருச்சிஹி சதாம் கம் யத் சங்கே சகல பலதாதா சுரதருகோ பிரதீய பாதோயம் துக்துகினகிரி ராஜன்யதனயே நகஸ்ரீ சன்னத்த ஸ்தபக நிஷித ஸ்வைச்சகிரணைஹ பிஷங்கை காமாட்சி பிரகடிதலசத்பல்லவருச்சிः சதாம் கம்யசங்கே சகலபலதாதா சுரதருஹோ த்வதீய பாதோயம் துகினகிரி ராஜல்யதனயே. எப்பேற்பட்டவள் துகினகிரி ராஜன்யதனையே காமாட்சியே, பர்வதராஜனான ஹிமவான் பெற்ற மகளே, துகினகிரி ராஜன்யதனையே, உன்னுடைய இந்த திருப்பாதமானது நகங்களோடு ஒளியினால காந்தியினால தொடுக்கப்பட்ட பூங்கொத்துக்களால் நிறைந்ததாயும் வெளிரின சிவப்பு வர்ணம் உடையதாகவும் தன்னிடத்திலிருந்து பரவும் கிரணங்களாலே ஒளி பொருந்திய தளிர்களோடு காந்திய அதை கூட பார்த்தோம் தோற்கடிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதை வெளிப்படுத்துவதாகவும் எல்லா வகை பலன்களையும், பலன்கள் பழங்கள் ரெண்டு சொல்ற பலம் அப்படிங்கிற அதை கொடுக்கக்கூடியதாகவும் நல்லோர்களால சென்று அடைவதற்கு உரியதாகவும் இருக்கின்ற அந்த தேவலோகத்து கல்பக விருட்சம்மா உன்னுடைய பாதங்கள். எனக்கு அப்படித்தான் தோன்றுகிறது, நான் அப்படித்தான் நினைக்கின்றேன், அது கற்பக விருட்சமே தான் அப்படிங்கிற மூகர் வந்து பர்வதராஜனுடைய திருக்குமாரி அம்மா, உன்னுடைய பாதங்கள் நகங்கள் காந்தினாலே தொடுக்கப்பட்ட பூங்கொத்தை சூடியது போல தோற்றமளிக்கின்றது. அந்த நகங்களோட ஒளியில பாதத்தோடு செம்மை பரவி அது வெளிரிய சிவப்பு வர்ணத்தை, இந்த சிவப்பும் வெண்மையும் சேர்ந்தால் ஒரு வெளிரின சிவப்பு நிறம் இருக்கும் இல்லையா, அப்பேற்பட்ட நிறம் வெளிரிய சிவப்பு வர்ணத்தை அடைந்ததும் அந்த பாதங்களில் இருந்து பரவும் கிரணங்கள் தளிர்களோடு மென்மையே எடுத்து சொல்வதை போல தன்னை வழிபடுபவர்களுக்கு எல்லாம் அனைத்து பலன்களையும் நலன்களையும் அள்ளி வாரி வழங்கக்கூடியது அப்படி இருக்கான். அது எப்படி நினைத்த மாத்திரத்திலேயே எல்லாவற்றையும் அள்ளித் தருகின்ற கற்பக விருட்சம் போல. கற்பக விருட்சத்தை நினைச்சோன்னே இது என்ன ஆகுமா, அப்படியே எல்லாத்தையும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கொடுத்துடுமா. அப்பேற்பட்ட கற்பக விருட்சம் போல இருக்குமா உன்னுடைய பாதங்கள்.
அந்த தேவலோகத்து கற்பக விருட்சம் காமதேனு. இது எல்லாம் என்ன பண்ணுவோம், கற்பக விருட்சம் அந்த மரத்தடியில போய் நின்னா எல்லாத்தையும் கொடுக்கும். என்ன நினைக்கிறோமோ அதை கொடுத்துரும். சிந்தாமணி அவள் வந்து நினைத்ததெல்லாம் கொடுக்கக்கூடியவள் காமதேனு. அப்பேற்பட்டவை நாம் விரும்பியதையெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியவள். கற்பக விருட்சத்தோட புஷ்பம் எப்படி இருக்குமானா வெண்மை நிறத்துல இருக்குமா, அப்பது போன்ற நகங்களாம். அந்த புஷ்பம் போன்ற வெண்மையான நகம், துளிர் போல மென்மையான சிவப்பு பாதம், தன்னை நாடி வந்தவர்களுக்கெல்லாம் சகல செல்வங்களையும் வாரி அள்ளி கொடுக்கும் கற்பக விருட்சம்தான் அவள் அப்படிங்கிற மூகர் வந்து அவரோடு அழகு எப்படி சொல்றார் பாருங்க. அம்பாளோட பாதத்துக்கு இல்லட்டக்க நூறு ஸ்லோகங்கள் அவரால சொல்ல முடியுமா? ஒவ்வொரு விதத்திலையும் ஒவ்வொரு விதமா அவருக்கு தோற்றமளிக்கிறது. அதையெல்லாம் தனக்கு தோன்றியதை எல்லாம் நூறு பாடல்களாக நமக்கும் எடுத்து சொல்கின்றார். அடுத்தது முப்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். வஷட்குர்வல் மாஞ்சீரஜ கலகலை கர்மலகரி அவிம்ஷி புரோதண்டம் ஜ்வலதி பரமஞானதகனே மகீயான் காமாட்சி ஸ்புடமகசி ஜோஹோதி சுதியா மனோவேத்யா மாதஸ்தவ சரணயஜ்வா கிரிசுதே. வஷட்குர்வல் மாஞ்சீரஜ கலகலை கர்மலகரி ஹவிம்ஷி புரோதண்டம் ஜ்வலதி பரமஞானதகனே மகீயான் காமாட்சி ஸ்புடமகசி ஜோஹோதி சுதியா மனோவேத்யா மாதஸ்தவ சரணயஜ்வா கிரிசுத்தே. அம்மா காமாட்சி, எப்படி கூப்பிடுற பாருங்க. காமாட்சியே, அன்னையே, மலைமகளே, உம்முடைய திருவடி எப்படி மகிமை பொருந்தியதாக இருக்கின்றது. அது மகிமை பொருந்திய யாக கர்த்தாவாக விளங்குகின்றது. அப்பேற்பட்ட யாக கர்த்தாவானவர் நல்ல புத்தி உள்ள புத்திமான்களோட மனம் என்னும் யாக மேடையில எப்படி இருக்காளா அம்பாள், கொழுந்து விட்டு எரியக்கூடிய, மிக உக்கிரமாக கொழுந்து விட்டு எரிந்து நன்றாக ஒளிகின்ற பரம ஞானம் அப்படிங்கிற கோமாகினில கர்மாக்களாகிய நெய்ய வந்து ஆகுதியாக்கி உம்முடைய சிலம்புகளில் இருந்து எழுந்த அந்த கலகல சப்தங்களாகிய வஷட்காரங்கள், அம்பாளோடு ஒவ்வொரு இதுவுமே ஒவ்வொரு பீஜங்கள் மந்திரங்களாக விளங்குகின்றது. இது அந்த கலகலங்கிற சப்தம் வஷட்காரமா அதை சொல்லிக்கொண்டு ஹோமம் செய்வதை போல தோற்றமளிக்கின்றது. புத்திசாலிகள் உம்முடைய திருவடியின் துணை கொண்டு தங்கள் மனதிலே ஞானம் என்கிற தீயை வளர்த்து தன்னுடைய கொடிய வினைகளை எல்லாம் எரித்து சாம்பலாக்கி விடுகிறார்கள் அப்படிங்கிற கருத்தோட இந்த ஸ்லோகம் எடுத்து சொல்லியிருக்க. அம்பாள் தேவி காமாட்சியோட திருவடிகள்ல யாக கர்த்தாவா இந்த பாடல்ல எடுத்து சொல்லியிருக்கார் மூக்கர். வந்து ஞானிகளோட மனம், அந்த மனம் தான் யாக சாலை. அதுல மிக உக்கிரமாக கொழுந்து விட்டு எரிந்து சுடர்விடும் பரம ஞானம், அதுதான் அந்த ஹோம அக்னி. அந்த கர்மாக்கள் தான் நெய்யை, அந்த நெய்யை கர்மாக்களாகிய நெய்யே ஆகுதியாக விட்டு அம்பாளுடைய பாத சிலம்போட கலகல சப்தத்தையே வஷட்காரங்களாக அந்த மந்திரங்களாக சொல்லி ஹோமத்தை செய்கின்றார்கள். ஞானாக்னி சர்வ கர்மாணி பஸ்மத் குருதே அர்ஜுன அப்படின்னு கீத வாக்கியத்துல கீதையில பகவான் சொல்ற ஞான அக்னி சர்வ கர்மாணி பஸ்மத் குருதே அர்ஜுன, அந்த ஞானங்கிற அக்னியில நம்ம செய்கின்ற சர்வ கர்மாணி பஸ்மத் குருதே பஸ்மமாகி விடுகின்றது அர்ஜுனா அப்படின்னு கீதையில பகவான் சொல்ற அந்த வாக்கியத்தை நம்மளுக்கு இது எடுத்து சொல்ற மாதிரி ஞாபகப்படுத்துறது இந்த அம்பாளோட இது. ஏற்கனவே ஆதிசங்கரர் எல்லாத்துலயும் அவளோட பாதங்களை பத்தி சொல்லி, நடை அழகை பத்தி சொல்லி, பாதங்களோட அழகெல்லாம் எப்படி சௌந்தர்யலகரியில வர்ணிச்சார், அதே மாதிரி இவரும் எல்லா இதையும் சொல்லியிருக்காரு. அம்பாளோட பாதத்தை வெண்மையோடு சிவப்பும் சேர்ந்து சிவசக்தியோட ஐக்கிய ஸ்வரூபத்தை நினைவுபடுத்துறது, மகாவிஷ்ணு வாசம் செய்கிற இடமாக தோற்றமளிக்கின்றது திருதாமான்னு சொல்லப்படுகிற மகாவிஷ்ணுவோட மூன்று இருப்பிடங்களுமே அம்பாளோட பாதங்கள் அவர் பெற்று அங்கே வசிக்கிறார்னு சொல்றது. இன்னொன்னு துகினகிரி ராஜின்னு தனியே நம்ம இதே வார்த்தைய துகினகிரி ராஜன்ய தனையே அப்படின்றப்ப சௌந்தரிய லகரியில அவரு சொல்லியிருக்காரு. ஆதிசங்கரரும் இவரும் அதே வார்த்தைகளை உபயோகப்படுத்தி அப்பேற்பட்ட வரதராஜனுடைய குமாரியே சகல செல்வங்களையும் வாரி கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சம் போல இருக்கம்மா அவனோட பாதங்களோட ஒளிகள். இன்னும் என்ன சொல்ற, அக்னியில ஞான அக்னியில சர்வ கர்மங்களையும் எரிக்கக்கூடியதாக இருக்கின்றதே. தேவர்கள் எல்லாம் ஹோம அக்னி பரம ஞானங்கிற ஹோம அக்னியில கர்மாக்களை என்கிற நெய்யே ஆகுதியாக்கி அம்பாளோட பாதங்களில் ஏற்படுற அந்த சத்தத்தை வஷட்காரமா சொல்லி அப்படி சொல்றாரு. ஞானிகளோட மனத்தையே யாகசாலையா சொல்லி அந்த இதை யாக கர்மாவை பத்தி எடுத்து சொல்ற. ரொம்ப அழகா மூகரோட கற்பனைகள்லாம் இந்த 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 பாடல்கள்ல நம்மளுக்கு தெரியுது. அம்பாளோட பாதங்களை இப்படியே விவரிச்சுட்டே போறார். இன்னும் பார்க்கலாம், முப்பத்தஞ்சு ஸ்லோகம் தான் பார்த்திருக்கோம். இன்னும் அறுபத்தைந்து ஸ்லோகங்கள்லயும் இன்னும் எப்படியெல்லாம் வர்ணிக்க போறாருங்கிறத பார்ப்போம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.